எரித்த சம்பவம் என்ன, அதில் உள்ள தத்துவம் என்ன என்பதை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அதற்குரிய திருமந்திர பாடல் இரண்டாம் தந்திரத்தில் அட்ட வீராட்டான தலத்தில் வருகிறது. அப்பணி செஞ்சடை ஆதிபுராதனன், அப்பணி செஞ்சடை ஆதிபுராதனன், முப்புரம் செற்றனன் என்பர்கள் மூடர், முப்புரம் செற்றனன் என்பர்கள் மூடர். முப்புறமாவது மும்மல காரியம், முப்புறமாவது மும்மல காரியம், அப்புறம் எய்தமை யாரறிவாரோ, அப்புறம் எய்தமை யாரறிவாரோ. இதுவரைக்கும் உள்ள எல்லா மந்திர பாடல்கள்லையும்.